இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
நம்மளை நம்ம பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ அதுக்கான ட்ராவல் தான் இந்த mehandi circus படம். வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு நான் படம் பண்ணுறேன்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரு ரொம்ப ஷாக்கு, ரொம்ப பயப்பட்டாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். என்னதான் நான் ஆக்ட் பண்ணாலும் நான் எப்போவுமே ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கலாக சவுண்டான டீம் கூட லான்ச் ஆகிறது வந்து பெரிய பிளஸ்ஸிங்ஸ். நீங்கள் வெளில வரப்போ ஒரு ஜீவாவை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அந்த கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இருக்குது.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கீங்க. அண்ட் எஸ், எப்படி ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஆன் ஸ்க்ரீன் ஃபஸ்ட் டைம் வரீங்க, கேமரா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இதுக்கும் முன்னாடி ஆக்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த ஃபீல்?
ஆக்டிங்க்கு ரொம்ப புதுசு, பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஓகே,
ஒவ்வொரு ஷாட் முடிஞ்சோடனே மானிட்டர் போய் பார்க்குறது, எப்படி வந்திருக்கு, நம்ம எப்படி அதில் தெரிகிறோம். ஏன்னா நேரில் பார்க்குறக்கும் கேமராவில் பார்க்குறக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
டிஃப்ரென்ஸ் இருக்குது,
ஸோ யூஸ்வலாக எல்லோரும் சொல்லுவாங்க நீங்கள் ஃபோட்டோஜெனிக்காக இருக்கீங்கன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். ஸோ ஃபஸ்ட்டு நாள் ராஜமுருகண்ணாவே சொன்னாங்க, ஃப்ரேமில் ரொம்ப நல்லா இருக்குது பிரதர், கான்ஃபிடென்ட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது நடிக்கணும்னு சொல்லிட்டு? Because நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் இல்லையா, டோட்டலி வேறு. நம்ம வந்து ஒரு விஜே ஆர்ஜே அப்படிங்கும் போது கூட நமக்கு தெரியாது, because they use to camera. டக்குன்னு உங்களுக்கு எப்படி நடிப்பு மேலே ஒரு ஆர்வம் வந்தது? சின்ன வயசுலேருந்தே இருந்தது இல்லை ஏதாவது இன்ஸ்பயர் பண்ணுச்சா உங்களை?
சினிமாவுக்கு எனக்கும் ஒரே ஒரு சம்மந்தம் என்னென்னா, மாதம்பட்டி என் சொந்த ஊர், கோயம்புத்தூரில் சிறுவாணிக்கு முன்னாடி ஒரு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடி என் ஊர். அங்கே வந்து நிறைய ஷூட்டிங் நடக்கும். மாதம்பட்டி சிவகுமார் ஒரு பெரிய ப்ரொடியூசர், நிறைய படங்கள் நடக்கும். அதில் வந்து நான் ஷூட்டிங் பார்த்துருக்கேன். அப்போ இருந்தே வந்து ஷூட்டிங்கு, நடிகர்கள் அப்படின்னா வந்து அவங்க வந்து வானத்திலிருந்து வந்தவங்க, அவங்க வந்து சாதாரண மனுஷன் கிடையாது, அந்த மாதிரி ஒரு ரெஜிஸ்டர் ஆயிருந்துச்சு மைண்டில். பட் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளை நம்ம பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை. ஸோ அதுக்கான ட்ராவல் தான் இந்த mehandi circus படம்.
உங்களுக்கு ரியல் லைஃப், ஆக்டிங் லைஃப் வந்து வேறு. ஆன் ஸ்க்ரீனில் ஒரு ஹீரோ வந்து ரொம்ப ஹீரோயிசமாக அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ரியல் லைஃப்பில் பர்சனலாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ இல்லை ஹீரோ என்ன யாரை சொல்லுவீங்க? ஏன்?
எனக்கு வந்து பிடிச்ச ஹீரோனா எம்ஜிஆர். ஏன்னா எங்கள் அம்மா வந்து தீவிர எம்ஜிஆர் ஃபேன். அப்பாவும் நிறைய படத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதில் வந்து அம்மாவுக்கு வந்து எம்ஜிஆர் பிடிக்கும், அதனால் எனக்கும் எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்கும். ஹீரோயின் அப்படின்னா எனக்கு வந்து அனுஷ்கா ரொம்ப பிடிக்கும். அவங்களோட அவங்க ஒரு மெஜஸ்டிக், அவங்க அவங்க கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது mehandi circus அப்படிங்கிறது.
ம்
எ எதனால இந்த இந்த டேரக்டர் கேட்க கேள்வி தான் இது, ஏன் மெஹந்தி சர்க்கஸ்ன்னு சொல்லிட்டு? மெஹந்தி சர்க்கஸில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்ன அண்ட் நீங்கள் ரொம்ப ரசித்து பார்த்த விஷயங்கள் என்னென்ன?
பொதுவாக அந்த மேக்கிங் ஆஃப் மூவியே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து படம் சைன் பண்ணதுலேருந்து ரிலீஸ் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக ஈச் அண்ட் எவ்ரி இதில் வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லணும். ஏன்னா நான் பேசிக்காக ஒரு பிஸ்னஸில் இருந்தேன். சினிமாவும் வந்து இது ஒரு வகையான, என்ன தான் நான் ஆக்ட் பண்ணாலும் நான் எப்போவுமே ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு பிஸ்னஸ் தான். ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன் வந்து அவனை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், அவன் அவனோட பிஸ்னஸை ப்ரொஜெக்ட் பண்ணணும், அவன் நல்ல பிஸ்னஸ் மேன். ஒரு நடிகன் வந்து அவனை ப்ரொஜெக்ட் பண்ணாதான் அவன் ஒரு நல்ல நடிகன். ஸோ எனக்கு வந்து என் இண்டஸ்ட்ரியும் சினிமா இண்டஸ்ட்ரியும் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. படத்தில் நடித்த அனுபவங்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. நம்மளால் செய்ய முடியும். எனக்கு வந்து டூ தௌசண்ட் டூவில் நான் வந்து கேட்ரிங் இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். அப்பாவோட ஃபேமிலி பிஸ்னஸ், அப்பாவோட பிஸ்னஸ், நான் செகண்ட் ஜென்ரேஷன். அது வரைக்கும் எனக்கு ஒரு கப் காஃபி கூட போட தெரியாது. பட் பிஸ்னஸ்க்கு வந்தாச்சு, அதை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோடனே அதுக்கு அதுக்கு என்னென்னலாம் செய்யலாம், ஒரு கோர்ஸ் மினிமம் கோர்ஸ் படிக்கலாம். ஏன்னா நான் படித்தது எம்சிஏ, பட் கேட்ரிங் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை, எப்படி நம்ம வந்து அந்த தொழிலை கற்றுக்கிறதுன்னு சொல்லி பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் அதில் ட்ராவல் ஆகிட்டேன். அதே மாதிரி சினிமா நடிக்கணும், சினிமாவில் இருக்கணும்னு ஆசைப்பட்ட உடனே அதுக்குண்டான விஷயங்கள் வந்து நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். அது வந்து எல்லாமே பெரிய ஓஷன் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம ஆசைப்படுறோன்னா அதை நம்மளை தகுதியாக்க தகுதியாக மாற்றிக்கணும். ஸோ நான் எப்போவுமே வந்து என் பிஸ்னஸும் இருக்கும், வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே, நீங்கள் சொல்லி நீங்கள் இந்த மாதிரி உடல் எடையை வந்து குறைச்சிங்க, அதுக்கப்புறம் ஏற்றுனீங்க, ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே பா சொல்லும் போதே தெரியுது. அண்ட் எடுத்தோடனே ஒரு லவ் ஸ்டோரி கண்டிப்பாக ஒரு சேலஞ்சிங்கான ஸ்கிரிப்ட் ஆகும். Because nineties அப்படின்னு காமிக்கும் போது நம்ம ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் கூட நைன்டீஸ்ல இருந்த விஷயங்கள் தான் இருக்கணும். ரொம்ப டீட்டெயில்டாக இருந்தால் மட்டும்தான் படம் வந்து கண்டிப்பாக ஒரு இது இருக்கும். ஸோ எப்படி உங்களுக்கு இருந்தது ஒவ்வொரு இப்போ ஒவ்வொரு சீனும் நடிக்கும் போது? நம்ம இப்போ இப்படி வளர்ந்துட்டு இருக்கோம், அந்த காலத்து ஆளுங்க மாதிரி நம்ம நடிக்கணும், நம்ம குணாவசியங்கள் இருக்கணும், டயலாக்ஸ் அப்படி இருக்கணும். Because நீங்கள் நீங்களா இல்லாமல் வேற ஒரு பர்சனாக நீங்கள் போர்ட்ரே ஆகணும். அதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? அண்ட் லவ் ஸ்டோரி அப்படிங்கும் போது கெமிஸ்ட்ரி எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு?
mehandi circus படம் வந்து அந்த படத்தில் அறிமுகமாகிறது வந்து எனக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி டீம், இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு, அவருக்கு அவருக்கு இதுதான் முதல் படம். ஆனாலும் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவர் எப்போவோ நிறைய படங்கள் பண்ணியிருக்க வேண்டியது. பட் அவர் லேட் ஆனாலும் பட் நான் என்னோடய ஃபஸ்ட்டு படம் சரவணண்ணா கூட, ராஜமுருகன் சார் கூட, Studio Green மாதிரி பேனர், ஜெயின் ஃபிலிம்ஸ்ன்னு என் ஃப்ரெண்ட் தான் ப்ரொடக்ஷன் பார்த்தாங்க, ஷான், செல்வா எடிட்டர். ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கலாக சவுண்டான டீம் கூட ஒரு லான்ச் ஆகிறது வந்து பெரிய பிளஸ்ஸிங்ஸ். வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு நான் படம் பண்ணுறேன்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரு ரொம்ப ஷாக்கு.
பிஸ்னஸில் விட்டுட்டு போய் எல்லோரும் ரொம்ப அப்செட்டாக இருந்தாங்க, ரொம்ப பயப்பட்டாங்க. ஆனாலும் அதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். என்னென்னா, நான் ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக அதை நல்லபடியாக பண்ணுவேன், ஹார்ட் அண்ட் சோலாக செய்வேன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்க நான் ஃபேமிலி பிஸ்னஸ்குள்ளே வர்றப்பவே வந்து அப்பாவுக்கு வந்து நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இல்லை ஒரு ஒயிட் காலர் ஜாப் போகணும், சமையல் வந்து ஒரு ஒரு அன்ஆர்கனைஸ்ட் செக்டர், அது வந்து தூக்கம் இருக்காது, வேலை ஆளுகளை வேலை வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி இண்டஸ்ட்ரி வேண்டாம், நீ வந்து ஒரு ஒயிட் காலர் ஜாப் போகணுன்னு தான் அப்பாவோட ஆசை. பட் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பாவை பார்த்து பார்த்து அந்த ஃபீல்டுக்கு வரணும்னு ஆசை. பட் நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி எம்சிஏ படிச்சிட்டாலும் கடைசியாக வந்து காட்ஸ் கிரேஸ் நான் மறுபடியும் என் ஃபேமிலி பிஸ்னஸ்க்கே வந்தேன். பதினஞ்சு வருஷம் அதில் வந்து மேக்ஸிமம் என்னென்ன பண்ண முடியும் இன்னும் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சினிமா, சினிமாவுக்கு எப்படி நான் கற்றுக்கிறது அந்த மாதிரி ட்ராவல் போயிட்டுருக்கு. இந்த படம் வந்து லவ் சப்ஜெக்டு, ஒரு இசையும் காதலும் கலந்த ஒரு படம். Full and full Ilaiyaraaja music மாதிரி இருக்கும். ஷான் அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்காரு. செல்வா கேமராவில் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹீரோயினோட மோஸ்ட்லி என்னென்னா மேஜராக எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளான நடக்கிற ஒரு ஸ்டோரி தான் படத்துடைய மெயின் இது. அதுக்கு வந்து அவங்களோட அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும், ஆர்ஜே விக்னேஷ் ஆகட்டும், Vela Ramamoorthy சார் ஆகட்டும், மாரிமுத்து சார் ஆகட்டும், எல்லாரும் ஒரு அவங்க கூட ஒரு காம்பினேஷன் அப்படின்னா நான் அப்சர்வ் பண்ணுவேன். அவங்க எப்படி எல்லாம் அந்த சீனுக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க, நம்ம அவங்கக்கிட்ட இருந்து அதை எப்படி எடுத்துக்கிட்டு நம்ம எப்படி அதை வந்து க்ரோ ஆகிறது அப்படின்னு சொல்லி எப்போவுமே அது எனக்குள்ளே இருக்கும். இதில் வந்து கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு டிரெக்டர்லேருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கும் எனக்கும் இது அந்த ஹீரோக்கும் ஹீரோயினுக்கு இருக்கிற கெமிஸ்ட்ரி. பொதுவாக வந்து நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னா அதை பர்சீவ் பண்ணுற வரைக்கும் அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டு இருப்பேன். அது வந்து என்னோட நேச்சர். ஸோ இந்த ஜீவான கேரக்டர் தெரிஞ்ச உடனேயே அந்த ஜீவானா அவன் யார், அவன் எப்படி, அவனை பற்றி நானே ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி எழுதினேன். அவன் இத்தனாம் தேதி பிறந்தான், அவன் எந்த ஸ்கூலில் படித்தான், இந்த காலேஜ் கொடைக்கானல் இருக்கிற ஒரு காலேஜ், அந்த காலேஜ் பேர், அவன் பிஏ ஹிஸ்ட்ரி படித்தான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டோரியை பார்த்து பார்த்து எழுதி ஜீவாவாக என்ன நான் வந்து எனக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதெல்லாமே வந்து இந்த ரெண்டு வருஷ காலத்தில் நான் வந்து சினிமாவை எப்படி வந்து அந்த கேரக்டராக கன்வெர்ட் ஆகணுங்கிறதுக்கு எடுத்த சில சின்ன முயற்சிகள். அது வந்து கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வெளில வரப்போ ஒரு ஜீவாவை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அந்த கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ எஸ், நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லும் போதே தெரியுது உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் எப்படி இருக்கும், அதே மாதிரி படமும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படிங்கிறத.
ஏப்ரல் பத்தொம்பது எலெக்ஷனுக்கு அடுத்த நாள் mehandi circus படம் ரிலீஸ் ஆகுது. இது வந்து ஒரு ஃபேமிலியாக எல்லா வயசும் ஆட்களும் பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவி. ரெண்டு மணி நேரம் நீங்கள் வந்து நம்பி வரலாம். போகிறப்போ ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி உங்களுக்கு வந்து நிச்சயமாக இருக்கும். அதுக்கு வந்து mehandi circus டீம் சார்பாக நான் வந்து ரொம்ப கேரண்டியாக நான் சொல்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் வந்து எப்பவும் வேணும். இந்த படம் மட்டும் இல்லை, என்னுடைய அடுத்த படங்களுக்கும் உங்களோட அன்பும் ஆதரவும் தேவை. வணக்கம்.